வந்தேன். இப்போ இந்த இதுக்கு யாரும் போகிறதில்லன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வழியே இல்லைங்க. ஏதோ பூந்து போகிறேன். இங்கே பாருங்க, சத்தியமாக வழி வழி இல்லை. யாரும் இப்போ அதுக்கு வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த முன்னாடி இந்த தடம் தெரியுதான்னு தெரில. இந்த இதான் வழி. இங்கே பாருங்க காய்ஸ், இப்போ வந்து இந்த பெரிய தடாகத்தில் இருக்கிற அரு அனுவாவி கோயிலுக்கு போகிறோம். அனுவாவி சுப்பிரமணிய கோயில். இந்த இங்கே என்ன தெரியுதா போர்டு, அங்கே தான் போக போகிறோம். செம்மையாக இருக்கும் அந்த கோயில், போய் பார்க்கலாம் வாங்க. கோயில் எதை மாதிரி இருக்குன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்கும். நானும் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. முன்னாடி இந்த இடத்துலலாம் யானை வந்து மேயுங்க. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் யானையை பார்க்கலாம். இப்போல்லாம் ஃபுல்லாக வீடு ஆயிடுச்சு. நான் எங்கிட்டலாம் சாம்பர் இருந்துச்சு, எல்லாமே இடிச்சிட்டாங்க. தான் இடிச்சு பூரா பிளாட்டு போடுறாங்க போல். பாருங்க என்ன எப்போ நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலங்க. இப்பயும் கொஞ்சம் சேம்பர்லாம் இருக்குது. ஆனால் முன்னாடியெல்லாம் இவ்வளோ வீடெல்லாம் இல்லை. ஆனால் இப்போல்லாம் வீடு அது இதுன்னு சொல்லி நிறைய ஆயிடுச்சு. இந்த இங்கிட்டலாம் யானை வந்து மேயுங்க. ஆறு மணிக்கு பார்க்கலாம் யானையை. இப்போல்லாம் வீடு அதுன்னு அதிகமாக வந்தனால சேம்பர்லாம் நிப்பாட்டினால பெருசாக எதுவும் பார்க்க முடியாது, வராது. ஏன்னா மக்கள் நிறையா இருக்காங்கல்ல. வாங்க கோயிலில் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கீழே இங்கே ஒரு கோயில் இருக்கும். இது இந்த கோயில் பேர் தெரில எனக்கு. ஆனால் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், எனக்கு மறந்து போச்சு. இன்னொரு கோயில் இந்த அங்கே ஒரு கோயில் நல்லா இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து மேலே அந்த கோயிலுக்கு போகலாங்க. இந்த கோயில் பேர் இந்த போர்ட்லேயே போட்டிருக்காங்க, எனக்கு மறந்து போச்சு. நாக நாகக்கன்னி அம்மன் கோயில். இந்த கோயில் தான் சரியா, போய் பார்க்கலாம் தான். வீடியோ என்ன தெளிவாக தெரிய மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. வெயில் கிளார் அடிக்குதுன்னுங்க, அதனால தான் சுத்தமாக தெரில. நான் கோயில்கிட்ட போய் வீடியோ பா கோயில்கிட்ட வந்துட்டோம். முன்னாடி இந்த அளவுக்குலாம் இல்லை, ஆனால் இப்போ டிஃப்ரென்ஸு நல்லா. இதான் கோயில், சும்மா சின்ன கோயில். நாங்கள் எப்பவுமே இங்கே தான் தங்கியிருப்போம், அதுக்காக சொன்னேன். ஆனால் பூட்டி கிடக்கு இந்த கோயில் தான். இப்போல்லாம் நிறையா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. முன்னாடி இந்த கோயில்லாம் சும்மா தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் செட்டெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் முன்னாடி கம்பி எல்லாம் நல்லா நல்லா தோட்டமாக இருந்துச்சு. இது இதில் இது இந்த ஆடி மாதம்லாம் நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆடி மாதம் அதே மாதிரி நல்ல நாள், அந்த அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இல்லை சா அதான் சாமி கும்பிட்றதுக்குன்னு சொல்லி சில நாட்கள்லாம் வரும்ல, அன்னைக்கெல்லாம் இங்கே நல்லா அன்னதானம் அது இதுன்னு சொல்லி செம்மையாக பண்ணுவாங்க. நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு முன்னாடி வருவேன், இப்போ தான் வர்றதில்லை. ஏன்னா இப்போ தான் மதுரையில் இருக்கேனே, கோயம்புத்தூர்ல தான் அடிக்கடி வரலாம். சின்னதாக அந்த வீடியோ, ஏன்னா இங்கே தான் நாங்கள் படுத்தெல்லாம் கிடப்போம், தங்கி கிடப்போம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். என்ன இதெல்லாம் போகணும்னு நினச்சேன். சரிங்களா, நம்ம மேலே மேலே இன்னும் அந்த கோயில் சூப்பராக இருக்கும், அனுவாவி சுப்பிரமணிய கோயில். அங்கே போய் வீடியோ எப்படி இருக்குன்னு கோயிலை பார்க்கலாம் வாங்க.
ஹை கைஸ், நாங்கள் இங்கே அனுவாய் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கார் பார்க்கிங் சொல்லி இது ஒரு டோக்கன் ஒன்று வாங்கினாங்க. எங்கள் வண்டி இந்த அங்கே நிப்பாட்டியிருக்கேன். இந்த வண்டியில் அந்த வண்டி முப்பது ரூபா வாங்கினாங்க. கீழே நல்லா இருக்குங்க அந்த இந்த மரம், அது வேறு லெவலு. இப்போ தான் நம்ம மேலே போக போகிறோம். இது சின்ன மருதமலை மருதமலை மாதிரி தான். அது அதில் எப்படி படி ஏறுறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் ஏற வேண்டியதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அந்த இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஆனால் அங்கே ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம மருதமலையில் ஜாஸ்தியாக இருக்கும். கீழே இருந்தால் இது ஒரு கோயில் ஒன்று வேறு லெவலில் இருக்கும். வாங்க மேலே போய் காட்டுறேன். இதான் மேலே போகிற ஓப்பன் என்ட்ரன்ஸு தெரியுதா? அருள்மிகு அனுவாவி சுப்பிரமணியன் கோவில், ஒரு ஆர்ச் மாதிரி நல்லா இருக்கா? நான் இங்கனே முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஓடை ஒன்று போகுங்க. அந்த அந்த சின்ன பாலத்தையும் காட்டுறேன் வாங்க. இந்த இந்த ஓடை முன்னாடி தண்ணி வரும், இப்போல்லாம் இல்லை. செருப்பெல்லாம் கீழே விட்டுறணும், இங்கேயே விட்டுறணும். நான் செருப்பு அங்கே வண்டியிலே கார்லேயே விட்டு வந்துட்டேன். இதுதான் சூப்பராக இருக்கா? நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் மக்கள் நிறையா வருவாங்க, இன்னி தான் வருவாங்க. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். கீழே ஒரு பிள்ளையார் கோவில் தெரியுதா? ஹலோ கைஸ், படியில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து முன்னாடிலாம் கே கவுண்டிங் பண்ணி ஓடுவோம். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் பத்து நிமிஷத்தில் மேலே போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மேலே போய் அவன் நாக்கு தள்ளி போய் உக்காந்துருப்பான். நல்லாயிருக்கும். முன்னாடி நிறையா பசங்க கூட வருவோம். இப்போ பூரா மதுரை எல்லாம் போயிட்டனால வர முடியல. இந்த இது ஒரு இந்த ஃபாரஸ்ட்காரங்க கண்காணிக்கிற கோபுரம் மாதிரிங்க அது. மேலே இப்போ யாரும் இல்லை. முன்னாடியெல்லாம் ஏறுவோம், இப்போல்லாம் ஏறுறதுக்கு எதுவும் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இப்போ கேமராவே உள்ள இங்கே கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் ஃபோன்னால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஃபோனில் எடுக்கிறேன். கேமராவில் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ அது மட்டும் எடுக்க ட்ரை பண்ணுறேன். இதில் ஒரு ஆர்ச் ஆர்ச்சாக இருக்கும். இந்த இது வந்து ரெண்டாவது ஆர்ச்சு. சும்மா அதாவது என்ன சொல்கிறது, ஏற முடியாதவங்க உட்கார்றதுக்காக அவங்கள்ட்ட இங்கிட்டு படிக்கட்டு இதில் நடந்து இந்த மரத்தெல்லாம் பேரெழுதிலாம் வச்சுருப்பேன் நான் முன்னாடி. இந்த அம்பு விட்டு ஹார்ட்டெல்லாம் சாரி ஹார்ட்டு போட்டு அம்பு விட்டுருக்காங்க. எங்கெங்கே போயிருக்குன்னு ஆனால் அழியாத அளவுக்கு நான்லாம் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் கடைசியில் எங்கே போட்டேன்றதே எனக்கு மறந்து போச்சுங்க. இந்த மரத்தில் ரெண்டு இப்போ எனக்கு இலப்படுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா என்ன, நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடல, இன்னைக்கு தான் சாப்பிடணும். இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே மேலே போயிட்டு அதுக்கப்புறம் போய் கீழே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இது வந்து மூணாவது ஆர்ச்சு. ஆறுமுக கடவுளே முருகா. ஒரு வழியாக மேலே பக்கம் வந்துட்டாங்க. கீழே கீழே மூணு ஆர்ச்சை தாண்டிட்டு இப்போ நாலாவது ஆர்ச்சு தான் ஓ முருகா. அந்த ஆர்ச் மொத்தம் இதில் வந்து நாலு ஆர்ச்சு உட்கார்றதுக்காக. சரி ஆர்ச்சுன்றேன், அதுவும் அதாவது அதான் சொன்னனே ஏறி வர முடியாது, ஏ அவங்க அதில் உட்காந்து உட்காந்து வருவாங்கல்ல, அதுக்காக அது நல்லாயிருக்கும். முன்னாடியெல்லாம் இப்போ தான் ரொம்ப வெறிச்சோடின்னு கிடக்கு. இது வந்து மேலே கடைசி ஆர்ச்சு. இங்கே ஒரு கோயில் இந்த பாருங்க, இடுப்பன் சன்னதின்னு சொல்லி விநாயகர். இதான் இடுப்பன் சன்னதி. ஏதோ கருப்பசாமி கோயில் மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க. லைஃப்லேயே ஐம்பதாயிரம் ரூபாயை நான் மொத மொத என்ன ஒரே இடம் இதாங்க. முழுசா இந்த இடத்த நான் மறக்கவே மாட்டேன். ஐம்பதாயிரம் ரூபாய் கீழே கிடந்து எடுத்து அதை இங்கே வச்சு தான் தெரியாமல் எண்ணிட்டு இருந்தேன். என் கூட வந்த பசங்களுக்கு தெரியாமல். இந்த இடத்த மறக்கவே முடியாது. இந்த இங்கே தான் இங்கே தான் எண்ணிட்டு இருந்தேன் ஐம்பதாயிரம் ரூபாயை ரெண்டாயிரத்தி பதினெட்டில். மேலே போகலாம், வேறு லெவலில் இருக்கும். மேலே அவங்க ஒரு வேலு ஒன்று இருக்கும். அந்த வேலுக்கிட்ட நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்த ஒரு ஃபோட்டோ கூட ஃபேஸ்புக்கில் போட்டு வச்சுருப்பேன். அந்த வேலை பார்த்தா எனக்கு அந்த ஃபோட்டோ தான் ஞாபகம் வரும். அந்த ஃபோட்டோவை பார்த்தா எனக்கு அந்த வேலு தான் ஞாபகம் வரும். அந்த மாதிரி முன்னாடி இந்த மாதிரி குறுக்க கம்பியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து இந்த கம்பி போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும். இந்த இங்கே தான் உட்காந்துருப்போம் முன்னாடி. போ வண்டி ஓடலை அப்படின்னா சாம்பரில் ஓடாட்டி இங்கே தான் வந்துடுவோம். இங்கே வந்து இங்கே உட்காந்துருவோம். இங்கே கீழே நல்லாயிருக்கும். இந்த அங்கே ஒரு குகை ஒன்று இருக்குங்க. குகைண்டா அது ஒரு சின்ன கோயில் தெரியல. மேலே கொஞ்சம் போய் பார்க்கலாம். அதுக்குள்ளே படுத்தெல்லாம் தூங்குவேங்க நான். சூப்பராக இருக்கும் அந்த குகை கோயில். இப்போ காணோம், எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ இருக்குங்க, வாங்க அதை காட்டுறேன். அந்தா அங்கே தெரியுதா? இது நாங்கள் இறங்கி போகணும். இறங்கடாமா டே.
வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக சரியான இந்த இடத்துல குளிர்ச்சியாக தான் இருக்கும். தண்ணி செம்ம ஐஸாக இருக்கும். இங்கே முன்னாடி சாப்பிட்ருக்கேன், இப்போ வந்து ரொம்ப லேட்டாகிடுச்சு. ஏன்டா கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு நான் கடைசியாக வந்தேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தேன். இப்போ இந்த இதுக்கு யாரும் போகிறதில்லன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வழியே இல்லைங்க. ஏதோ பூந்து போகிறேன். இங்கே பாருங்கள், சத்தியமாக வழி வழி இல்லை. யாரும் இப்போ இதுக்கு வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். இந்தா முன்னாடி இந்த தடம் தெரியுதான்னு தெரில. இந்தா இதான் வழி. இங்கே பாருங்க, தெரியுதா? இதாங்க இங்கே இதாங்க படுத்துங்க. சூப்பராக இருக்கா? இங்கே தான் நல்லா இருக்கும். ஆனால் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க, பாறை கீழே வந்து அப்படியே ஒரு குகை மாதிரி கட்டியிருக்காங்களா. இந்த யாரும் இங்கே தண்ணியில் வச்சுருக்காங்க, இங்கே யாரோ படுப்பாங்கன்னு நினைக்கிறேன். விளக்கமாக இருக்கு, எல்லாமே இருக்குது. நல்லா இருக்கு இந்த கோயில் மேலே. இன்னும் இதுக்கு மேலே கோயில் போகலாம், சரிங்களா? வாங்க மேலே போகலாம். கைஸ், கீழே ஈஸியாக இறங்கிட்டேன். ஆனால் மேலே ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது. எம்மா ஆத்தாடி, என்னங்க அது? இது அந்த இதுக்கு போகிற வழி இல்லைங்க. நான் எஸ்துவாமே போயிட்டு வரேன் பாருங்க. நல்லா இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்கும். அந்த இடத்துல குளிர்ச்சியாக செம்மையாக இருக்கும். மேலே போகலாம். ஆமாம், ஓகே. இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னும் மேலே போய் கீழே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதே மாதிரி மேலே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாங்க. இங்கே வந்து இந்த அன்னதானம் போடுறாங்கல்ல, அது இன்றைக்கி யார் போடுறா அந்த மாதிரி அவங்களோட நேம் லிஸ்ட்டு, டேட்டு இதெல்லாம் போட்டுக்குவாங்க. இது வந்து ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி த வரலாறே கொடுத்துருக்காங்க. நம்ம வரலாறுலாம் அந்த அளவுக்குலாம் நமக்கு தேவையில்ல. இது வந்து அன்னதானம் இந்த மாதிரி. இது வந்து க இந்த குடிநீர் சொல்லுவாங்க. செம்ம கூலிங்காக இருக்குங்க தண்ணி. பயந்தே போயிட்டேன். கோழி காட்டுறேன், தண்ணி அப்படியே ஜில்லுன்னு வருதுங்க. பிரிட்ஜே தேவையில்ல, அந்த அளவுக்கு செம்ம கூலிங்காக இருக்குது. இது வந்து அன்னதானம் எல்லோரும் சாப்பிட்றது. டெய்லியும் இங்கே மதியம் வந்து அன்னதானம் போட்டுருவாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே வந்தால் சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும் அன்னதானம் எல்லாம்.
இது வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்கல்ல அவங்களோட ஆஃபீஸ் இங்கே தான். இப்போ இன்னும் யாரும் வரலன்னு நினைக்கிறேன். நான் சில பேர் செருப்பெல்லாம் போட்டு வந்திருக்காங்க. அங்கே பாருங்க, நம்ம வந்து செருப்பெல்லாம் கீழே விட்டு வந்துட்டோம். இந்த இங்கேயும் உட்காந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம் முன்னாடி. இப்போலாம் டைம் ரொம்ப போயிடுச்சு. தெரியுதான்னு பாருங்க கைஸ், எனக்கு காட்டுறேன். அங்கே இங்கே இருக்கிறது ஃபுல்லாக சாம்பர். நம்ம கீழே ஒரு ஊர் பார்த்தோம்ல, அது இங்கே தெரியுதா? இது ஃபுல்லாமே சாம்பர் தாங்க. ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு அப்பா பத்து சதவீதம் சாம்பர்லாம் இடிச்சிட்டாங்க. அதே மாதிரி மக்களும் அதிகமாக வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா வீடு முன்னாடியெல்லாம் கம்மியாக இருக்கும், இப்போல்லாம் நிறையா பேர் இங்கே வந்து இந்த சாம்பர்லாம் இடிச்சுட்டு பிளாட் போட்டு, அதான் இப்போ ரியல் எஸ்டேட்டுக்காரங்க அந்த மாதிரி நிறையா வந்துட்டாங்க போல். அதனால தான் இப்போ இங்கே ஃபுல்லாக அதான் அந்த பள்ளம் மேடெல்லாம் இப்போ கம்மிங்க. ஏன்டா இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக அந்த சேம்பர் ஓடாதனால பள்ளம் அதெல்லாம் தெரியலை. முன்னாடியெல்லாம் பயங்கரமாக பள்ளம் அதெல்லாம் தெரியும். இப்போ வந்து பூரா அந்த அஞ்சு வருஷத்தில் அந்த மழை இதுன்னு வந்து நிறையா அந்த பள்ளம் மேடுகளை பூரா அரித்து முடிஞ்ச அளவுக்கு மெத்திருச்சு. வாங்க மேலே ஆ மேலே போகிறோங்க. இதாங்க கோயில். ஆ இதான் இதாங்க கோயில், அனுவாவி கோயில். இங்கே சாமி தெரியுதான்னு பாருங்க. இதான் கோயில். சாமி இதுதான் தெரியுதா? சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து இங்கே ஒரு இது எப்படி இது எது சொல்கிறது, சில்வரா இது பித்தாளையான்னு தெரியல எனக்கு, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இந்த தேர். இந்த இங்கே ஒரு சாமி சின்ன சின்னதாக இருக்குது. இதெல்லாம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் போட்டு. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை. இது கோயிலுக்கு பின்னாடி முன்னாடி நிறைய அங்கே இடம் இருக்கும். ஆனால் இப்போலாம் ஃபுல்லாக நெருக்கி அங்கங்கன்னு கோயிலுன்னு சொல்லி கட்டிட்டாங்க. அதனால் தெரியலை. இங்கே ஒரு பூனை குட்டி கோயில் மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க அந்த பின்னாடி நான் கோயில் மேலே இருக்க மலை.
நான் அங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போயிருக்கேன். ஆனால் ஃபுல்லாக இந்த ஒட்டு முள்ளுன்னு சொ- ஒட்டு முள்ளுன்னு சொல்லுவாங்க. அப்படியே சட்டை அட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்துருவாங்களே, அந்த மாதிரி பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடும் மேலே. வாங்க மேலே போய் பார்க்கலாம், மேலே சூப்பராக இருக்கும். வாங்க மேலே ஒரு கோயில் இருக்குது. கோயில் பின்னாடி அருள்மிகு கன்னி மூல கணபதின்னு சொல்லி ஒரு விநாயகர் கோயில் பாருங்க. விநாயகர் கோயில் தாங்க ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன். வாங்க இந்த மேலே மேலே தான் மேலே போகலாம். இது வந்து வெளியில் வர்றதுக்கு இங்கிட்ட ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. மேலே போகலாம். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். தீபத்தை வந்து இந்த ஸ்டாண்டில் வைக்க சொல்லி இந்தா அதில் போட்டிருக்காங்களா? ஆ கைஸ், நம்ம மேலே போகிறோம். மேலே ஒரு கோயில் இருக்குது. இந்த இங்கே ஒரு வேல் தெரியுதா? இந்த வேல் தாங்க நான் முன்னாடி எடுத்தேன்னு சொன்னேன்ல ஒரு வேல், அந்த வேலு தான். இந்த இதுக்குள்ளே ஊற்று வேறு லெவலில் வருது பாருங்க, தெரியுதா? தண்ணி வழியுது, செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. இந்த மேலே அங்கேருந்து உள்ளேருந்து வருது. இந்த அங்கே பைப்பு பைப் வழியாக வருதா? இந்த இந்த வேலு தான் நான் சொன்னேன்ல, இந்த வேலு தான். தெரியாமல் எடுக்கிறேங்க நானே. அவங்க வீடு எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மேலே மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கீழே போகலாம், சரிங்களா? கைஸ், இதுதான் கோயிலோட மேலே கடைசி கோயில், வேறு லெவலில் இருக்குது. வாங்க, ஆனால் பூட்டி இருக்குது. இப்போல்லாம் நிறையா கேமரா அங்கே இங்கேன்னு வச்சுட்டாங்க. இது ஏன்னு தெரில, தெரியுதா? இது வந்து அருணாச்சலேஸ்வரர். இந்தா அருணாச்சலேஸ்வரர் கோயில். ஆனால் உள்ள சிவன் கோயில் மாதிரி சிவனோட இதுதாங்க இருக்கு. இது மேலே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? இலப்ப எடுக்குங்க, நான் வேகமாக ஓடி வந்துட்டேன் இதில். அதனால இங்கே சூப்பர் செம்மையாக ரெஸ்ட் எடுக்கலாம். ச அதான் கோயிலுக்கு வந்தால் ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, இந்த இடத்துல நல்லாயிருக்கும். இது வந்து கோரம். இதுக்கு மேலே இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போயிருக்கேன். நான் தான் சொன்னேன் அந்த ஒட்டு முள்ளு இது அப்படின்னு சொல்லி. இந்த மரத்தில் வந்து தொட்டி இதுன்னு சொல்லி கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு பெரிய கேமரா ஒன்று வச்சுருப்பாங்க. அது எங்கேன்னு தான் தெரில. இங்கே இந்த ஃபுல்லாக அந்த தடம் சிட்டி ஃபுல்லாக அது ஃபோக்கஸ் ஆகும். ஆனால் இந்த அங்கே எங்கேயோ வச்சுருப்பாங்க. இங்கே தெரியல எனக்கு. இங்கேருந்து இது வந்து கீழே இருக்க கோயில். நம்ம வந்து மேலே பார்த்தோம்ல, இதான் இங்கே இருந்தாங்க அந்த கோயில். இவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இனி தான் நிறையா மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் தான் அங்கன்னு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தெரியுதா? ஜூம் பண்ணுறேன். அதான் குட்டியாக இங்கேருந்து பார்த்தா குட்டியாக தான் தெரியும். ஆனால் அங்கே போய் பார்த்தா நல்லா பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏ அறுபது எழுபது அடி சிலைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இது பண்ணிக்கிறாங்க ஆஞ்சநேயர் கோயில்.
அடுத்து வேறு நல்ல இன்னும் இதே மாதிரி வேறு கோயிலை பார்த்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப அவசியம். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எது எது நல்லா இல்லையோ அதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். சரி, பாய் கைஸ்.